நடிகர் Ajith நடித்த Good Bad Ugly திரைப்படத்தில் இசையமைப்பாளர் Ilaiyaraaja வோட இளமை இதோ இதோ, ஒத்த ரூபாயும் தாரேன், ஏன் ஜோடி மஞ்சக்குருவி போன்ற பிரபலமான பாடல்கள் அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டதா Ilaiyaraaja சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதை தொடர்ந்து இந்த பாடல்களை பயன்படுத்த தடை உத்தரவும் விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில அந்த தடையை நீக்க மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தாக்கல் செய்த மனு நீதிபதி என் செந்தில்குமார் முன் விசாரணைக்கு வந்தது. பட தயாரிப்பு நிறுவனம் தரப்பில் இசை நிறுவனங்களிடமிருந்து உரிமம் பெறப்பட்டதாகவும், இந்த தடையால் நெட்ஃபிளிக்ஸ் OTT தளத்திலிருந்து படத்தை நீக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், இதனால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் வாதம் முன்வைக்கப்பட்டது. மேலும் 3 பாடல்களை நீக்கிறது எளிதல்ல, அப்படி நீக்கினா புதிய தணிக்கை சான்றிதழ் பெற வேண்டி இருக்கும் அப்படின்னு நிறுவனம் சார்பில் தெரிவிச்சிருக்காங்க. இதனையடுத்து இந்த மனுவுக்கு Ilaiyaraaja பதிலளிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு விசாரணையை வரும் 24ஆம் தேதி வரை தள்ளி வைத்துள்ளது. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.
ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:31 மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது. அன்று மாலை 4 மணிக்கு திருக்குடைகள் கவுனி தாண்டுகின்றன.